வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் முக்கோணவியலில் எடுத்துக்காட்டு 6.13 சம் பார்க்க போகிறோம். Cos cube A minus sin cube A by cos A minus sin A minus cos cube A plus sin cube A by cos A plus sin A is equal to 2 sin A cos A என்பதை நிரூபிக்கவும். இந்த சம் தாம்மா பார்க்க போகிறோம். கொடுத்துருக்க சம்மை எடுத்து எழுதியாச்சு. நம்ம நைன்த்லேயே இந்த ஃபார்முலா படிச்சிருப்போம். A cube plus b cube is equal to a plus b into a square minus ab plus b square. அடுத்து a cube minus b cube is equal to a minus b into a square plus ab plus b square. Sine square theta plus cos square theta is equal to 1. இந்த ஃபார்முலா மூணுத்தையும் நீங்கள் தரவாக படிச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கணக்கை ஈஸியாக போட்டு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஏ கியூப் பி கியூப் கொடுத்துருக்காங்களா? இங்கே cos cube minus sine cube ஏன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஃபார்முலா வச்சு, ஃபஸ்ட்டு ஃபார்முலா வச்சு யூஸ் பண்ணுங்கள். மைனஸ்ங்கிறதுனால இந்த ஃபார்முலா. அப்போ cos A minus sine A cos square A plus cos A sine A plus sine square A by கீழே என்ன கொடுத்துருந்தாங்க அதை பார்த்து அப்படியே எழுதிக்கிங்க. அடுத்தது பாருங்கள், கணக்கில் மைனஸ் சிம்பிள் இருந்துச்சா? அடுத்தது cos cube A plus sine cube ஏன்னு இருக்குது. அதனால ஃபஸ்ட்டு ஃபார்முலா யூஸ் பண்ணி எழுதிக்கிங்க. Cos A plus sine A cos square A minus cos A sine A plus sine square A by கீழே என்ன வந்துச்சு? Cos A plus sine A. ஓகேவா? இப்போ பாருங்கள், இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிடுச்சா? நம்மளுக்கு என்ன தெரியும்? இந்த ஒரு ஃபார்முலாவில் sine square A plus cos square A is equal to 1. அது அப்படியே எழுதியாச்சா? மீதி உள்ள காஸ் ஏ சைன் ஏ எடுத்து எழுதியாச்சு. அடுத்து இந்த சைடு வாங்க பார்ப்போம். அதே மாதிரி இந்த சைடு உள்ளது ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சான்னு பாருங்கள். Cos A minus sine A, இங்கேயும் cos A minus sine A cancel ஆயிடுச்சு. Cos square A plus sine square ஏவோட மதிப்பு என்ன ஆயிடுச்சு? 1. மீதி உள்ளது என்ன இருக்குது? Cos A sine A. Okay, இந்த மைனஸ் குறி அப்படியே இருக்கா? மைனஸ் உள்ளுக்குள்ளே கொடுங்க. ப்ளஸ் ஒன் எப்படி ஆயிடும்? மைனஸ் ஒன் ஆயிடும். இந்த மைனஸ் என்ன ஆயிடும்? ப்ளஸ் ஆயிடும். இப்போ minus one minus into minus plus cos A sine A. இப்போ ப்ளஸ் ஒன்னும் மைனஸ் ஒன்னும் கேன்சல் ஆயிடும். Cos A sine A, cos A sine A. அப்போ எத்தனை காஸ் ஏ சைன் ஏ இருக்குது? ரெண்டு காஸ் ஏ சைன் ஏ. இப்போ வாங்களேன் ஒரே நிமிஷம். இப்போ பாருங்கள், ஏ கியூப் பி கியூப் இருக்குல்ல, இப்போ பாருங்களேன். இப்போ ஏக்கு பதிலாக என்னென்னு வச்சுக்கணும்? நீங்கள் காஸ் ஏன்னு போட்டுக்க வேண்டியதான், அவ்வளோதான். பிக்கு பதிலாக என்னன்னு போட்டுக்க வேண்டியதான்? சைன், அவ்வளோதான். அடுத்தது பாருங்கள், ஏ கியூப் மைனஸ் பி கியூப்னு கொடுத்துருக்காங்களா? எந்த ஃபார்முலா பாருங்கள், ஃபஸ்ட் கணக்கில் cos cube A minus sine cube ஏன்னு இருக்கா? அப்போ ஏக்கு பதிலாக காஸ் கியூப் காஸ் ஏ, பிக்கு பதிலாக சைன் ஏ, அவ்வளோதான். இங்கே என்ன போட வேண்டியதான்? காஸ் ஏ சைன் ஏ. இங்கே என்ன போட வேண்டியதான்? காஸ் ஸ்கொயர் ஏ ப்ளஸ் இதுக்கு என்ன சொன்னேன்? Cos A sine A plus பிக்கு என்ன சொன்னேன்? சைனா. அப்போ சைன் ஸ்கொயர் ஏ, அவ்வளோதான். இதை வச்சு கணக்கு போட்டால் ஈஸியாக. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? 2 cos A sine A அப்படின்னு நிரூபிக்க சொல்லியாச்சு, நிரூபிச்சாச்சு. Thank you students.